வணக்கம் வணக்கம். நான் astrology professor doctor Vimalan. தசா சந்தி அப்படின்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய நாற்பது வருஷத்துக்கு மேலே உள்ள என்னுடைய ஜோதிட அனுபவத்தில் இன்னைக்கு வரைக்கும் இது எங்கேயாவது இதில் ஏதாவது ஒரு உண்மை இருக்குமான்னு நானும் திணறி திணறி கண்டுபிடிச்சி பார்க்குறேன். சத்தியமாக ஒன்றும் இல்லைங்க. எங்கள் திசா சந்தினா பையனுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ண போகிறப்ப ஒரே திசையாக இருந்தால் அது திசா சந்தி, கூட்டு திசா. அந்த திசால கல்யாணம் பண்ணக்கூடாது. அப்படி இருந்தா அப்புறம் எதுக்கு நாம் ஜோதிடம் பார்க்கணும்? நாம் ஜோதிடம் பார்க்கறது எதுக்காக? இதை சொல்றதுக்கு எதுக்கு நம்ம அவங்ககிட்ட ஃபீஸ் வாங்கணும்? இந்த இவருக்கும் சுக்கிர திசை அவருக்கும் சுக்கிர திசை, ரெண்டுக்கும் ஏக திசைங்க கிடையாதுன்ட்டு போயிடலாம். அவங்கள்ட்ட எதுக்கு துட்டு வாங்கணும்? அதெல்லாம் வாங்கிக்கிட்டு பொருந்தலைன்னு சொல்றதுக்கு நம்ம எதுக்கு காசு வாங்கணும்? பொருத்தம் சொல்றது தானேங்க இந்த உலகத்துல கஷ்டமா இருக்கு. பொருத்தம் இல்லைன்னு சொல்றதுக்கு எதுக்கு பைசா வாங்கணும்? இல்லைங்க இதெல்லாம் பொருத்தம் இல்லை போயிட்டு வாங்கன்னு நீங்க இந்த ஒரே வார்த்தையிலே முடிவு பண்றீங்கல்ல, ரெண்டு பேருக்கு திசா ஒரே திசாங்க, அதனால கல்யாணம் பண்ணக்கூடாது. இதை சொல்றதுக்கு பணம் வாங்கணுமா? இல்லை இதை சொல்றதுனால எங்கேயாவது நன்மை இருக்கா? ஒரே திசை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு யாராவது சேலஞ்ச் பண்ண முடியுமா? நான்லாம் சேலஞ்ச் பண்ணுறேன், வாங்க ஒரே திசை கல்யாணம் பண்ணி கெட்டு போனவங்க ஜாதகத்தை கொண்டு வாங்க. உண்மையிலேயே அந்த ஜ ஒரே திசையினால அவங்க ச இது கெட்டு போகலை. அவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு, இவருக்கு ஒரு திசை அவருக்கு ஒரு திசை, சரி இவருக்கு ஒரு பக்கம் கோல் நிற்கும், இவருக்கு இன்னொரு பாவத்தில் கோல் நிற்கும். அந்த பாவகத்தின் அடிப்படையில் ரெண்டு பேருக்கு வேணால் கருத்து வேற்றுமைகள் வரலாம். கருத்து வேற்றுமைகளுக்கு ஜாதகத்தில் தீய தசாபாவ புத்திகள் ஓடிக்கிட்டு இருக்கும். தசாக்கள் ஏழாம் பாவம் கெட்டிருக்கலாம், லக்னாதிபதி கெட்டிருக்கலாம், அட்டமாதிபதி பிரச்சனைகளை உருவாக்கியிருக்கலாம், ஆறு ஆறாம் அதிபதியில் போய் ஏழு கூடியவன் கெடலாம். இந்த மாதிரியான சிறிய சிறிய கெடுதல்கள் தோஷங்கள் இவற்றால் தான் வந்து ஜாதகத்தில் பிரச்சனை வரும். பொருத்தம் பார்க்க வர்றாங்க, நான் என்ன செய்கிறேன்? பொருத்தம் கொடுக்குறாங்க, ஜாதகத்தை பார்க்குறேன். யார் ஜாதகம் பிரச்சனையா? ரெண்டுமே பிரச்சனையாக இருக்கா வேணாங்க. யார் ஜாதகம் ஒரு ஜாதகம் பிரச்சனையாக இருந்து ஒரு ஜாதகம் நல்லா இருக்குன்னா அதை அவங்ககிட்ட விளக்கம் சொல்லிடுவேன். அவங்க பிரச்சனையாக இருக்காங்க, நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. அவங்க பாட்டுக்கு அழகாக அவங்களோட வாழ்வாங்க. எவ்வளவு பெரிய அழகான பெண்கள் ஜாதகத்தெல்லாம் இது கணவர் வீட்டார்கள் இழந்துடுறாங்க தெரியுங்களா? பெண் வீட்டுக்காரர்களுக்கு தோஷம் சொல்லி அவங்க ஓகே சொன்னால் கணவர் வீட்டார்கள் அது தேவையில்லை, எங்களுக்கு அந்த மாதிரி பொண்ணு வேணான்ட்டு போகிறாங்களே, எவ்வளவு தோஷம், அது என்னென்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு விளக்கமாக ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்டோம் வச்சோம். அதுக்கெல்லாம் யாரும் துணியலைங்க. அவர் தோஷம்னு சொல்லிட்டாரு, அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரு, அதை தூக்கி கீழே போடுங்க அப்படின்னு சொன்னால் எந்த அர்த்தத்தில் சொன்னார், ஏன் சொல்கிறார், அதை அவர்கிட்ட விளக்கமாக நம்ம கேட்கணும்ல. அப்படி கேட்கிறப்ப தான் இந்த தசா சந்தியும் வருது. ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கும் ஒரே தசாங்க, நடக்கலாமா? அது நடக்கக்கூடாங்க, நன்மை தர. எங்கேயாவது நாங்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கோம்னு சொல்லுங்க. ஐயா இந்த பத்து பொருத்த வெங்காயத்தை ஏன் வெங்காயம்ங்கிறேன்னா உரிக்க உரிக்க ஒன்றும் இருக்காது. அதை கடை முதல்ல பத்து பொருத்தம் வேணுமாங்க, அப்புறம் அஞ்சு பொருத்தம் இருந்தால் போதும்னுவாங்க. தினம் கணம் யோனி ராசி ரச்சு அஞ்சு இருந்தால் போதும்பாங்க. அதுக்கப்புறம் ரஜ்ஜு ஒன்று இருந்தாலே போதும் கல்யாணம் பண்ணுங்கன்னுவாங்க. அப்புறம் அதுவும் தேவையில்லைன்னு சொல்லி ஏகாதிபத்திய மைத்ரேவா சமசப்தமா ஏவச்ச ரச்சு ராசி கணே தோஷம் நவித்தியதுன்ட்டு அதையும் எழுதிடுவாங்க. ஆக இங்கே என்னதான் செய்ய சொல்கிறாங்க, மனப்பொருத்தம் ஒன்று இருக்குமெனில் எந்த பொருத்தமும் தேவையில்லை, திருமணத்துக்கு போங்கன்னு சொல்லிடுறாங்க. அதே கால விதானத்திலேயே நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப இவங்க இப்போ புதுசாக இவங்கெல்லாம் டெக்னிக்கலாக வந்து திருமண பொருத்தம் பார்க்குறாங்களாம். உண்மையிலே பணம் சம்பாதிக்கிற வேலை தாங்க, அதில் வேற ஒன்றும் கிடையாதுங்க. இது பெரிய ஞானி மாதிரி உட்காந்துக்கிட்டு இந்த ஜோசியர் அது பொருந்தாது இது பொருந்தான்னு சொல்கிறான்னா அவர் பொய்யர் தான். பொருந்தக்கூடிய அடிப்படை எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி தீர்ப்பை கொடுக்கணும். இன்னைக்கு வரைக்கும் வீடியோ தான் அனுப்புகிறேன். கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் யாருமே கிடையாது. எல்லாத்துக்கும் உண்டான இதனுடைய எதிர்கால பலன் என்ன, இவங்க எதிர்கால பலன் என்ன, ரெண்டையும் இணைச்சி தான் அனுப்புகிறேன். உங்களுக்கு இது தேவைன்னா செய்யுங்க, தேவையில்லைன்னா செய்ய வேணான்னு சொல்லியும் அனுப்புகிறேன். ஒரு நாள் கூட இது வரைக்குங்க என்னுடைய வாழ்நாளில் கூட்டு தசான்னு சொல்லி ஒரு ஜாதகத்தை கூட நான் தவிர்த்தது இல்லைங்க. கூட்டு தசா, தசா சந்தி இதெல்லாம் வந்துங்க சும்மா ஏமாற்று வேலைங்க. அதாவது நானும் திருமண பொருத்தத்தை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி சில முட்டாள் ஜோதிடர்களால் உருவான விஷயம்ங்க. ஏன் சார் முட்டாள்னா வயிறுங்க? உண்மைதாங்க. திசை வந்து பாவகங்களை இயக்குது. இப்போ சுக்கிரன் திசைனா சுக்கிரன் ஏதோ பாவத்துல இருந்து அந்த பாவத்தை இயக்குறான். அவன் நல்ல பாவத்தை இயக்குறானா தீய பாவத்தை இயக்குறான்னு அவங்களுக்கு விளக்கம் கொடுத்தா போதும். இந்த பொண்ணுக்கு ஒரு பாவத்தை இயக்கும், இந்த பையனுக்கு ஒரு பாவத்தை இயக்கும். பிரித்து பேசுறது பிரித்து சொல்றதெல்லாம் கிடையாதுங்க. ஜோதிடர்கள் பூராமே எப்படி எப்படியோ போயிட்டேன். பரிகாரம் சொன்னால் போதுங்க, அதாங்க ஜோதிடருக்கு அழகுன்னு சொல்லிட்டு போன பின்னாடி அப்புறம் இந்த தசாசந்தி கூட்டு திசா அது இதுன்னு சொல்லி ஏமாத்த தானே செய்வாங்க. இந்த பெண்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஜோசியத்தை கூட்டம் அதிகமாக இருக்குது, இந்த ஜோசியத்தை அப்பாயின்மெண்ட் வாங்குறதே கஷ்டம், வாங்கிக்கிட்டே தெரியுங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டே போங்க, நல்ல நல்ல பெண்களை இழந்துருவீங்க, நல்ல நல்ல ஆண்களையும் இழந்துருவீங்க. காரணம் என்னன்னா, உங்கள் ஜாதகப்படி எது அமையணுமோ அது அமையதான் செய்யும், அதில் மாற்று கருத்தே இல்லை. அமைவதில் சிறப்பான அமைவு அப்படின்னு ஒரு அமைவு வரும் இல்லையா? அந்த அமைப்பை தான் நம்ம வந்து நம்மளுடைய நேரங்காலம் நம்மளை நல்லவங்களை காட்டி கொடுக்கும். அவங்க போனோடனே பார்த்தோன்னே இது நல்லா தான் இருக்குது செய்யுங்கன்னு சொல்லிடுவாங்க. முதல்ல நாம் நம்பணும், அதுக்கப்புறமேலு திருமண யோகத்துக்கு போகணும். யாரோ ஒரு சாதாரண ஜோதிடர் சொல்கிறதெல்லாம் கூட்டு தசா, தசாசந்தி, தோஷம், செவ்வாய் தோஷம், அது இல்லை, இந்த ராசி இல்லை, இந்த பொருத்தம் இல்லை, இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா, இப்போ ஏற்கனவே இதெல்லாம் பார்க்காம கிட்டத்தட்ட ஏழு எண்ணு எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி பேர் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணல, அவங்கெல்லாம் வாழ்கிறாங்க, ஜாதகப்படி கை இணைகிறாங்க, போகிறாங்க. நம்ம பார்த்து பொருத்தம் பார்த்து வைக்கிறவங்களும் ஜாதகம் நல்லா இருந்தால் தான் இருப்பாங்க, இல்லாட்டி கலந்துட்டு போயிட்டே இருப்பாங்க, வேணான்ட்டு போயிடுவாங்க. அது இன்றைக்கெல்லாம் செகண்ட் மேரேஜு, டைவர்ஸ் மேரேஜு அப்படிங்கிறது, விதவை மேரேஜுங்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக நடந்துருது வேக வேகமாக. முன்னாடியெல்லாம் கிடையாது, இன்றைக்கெல்லாம் ரொம்ப மாறுதல் ஆயிடுச்சு. சந்தோஷமாக இருக்குது இதெல்லாம் நடந்துருச்சே இந்த ஜோதிட உலகத்தில் அப்படின்னு. ஆனால் இன்னும் பொருத்தம் பார்க்குறேங்கிற அடிப்படையில் ரெண்டு பேருடைய எதிர்கால ஜாதக பலன்கள், அதுவும் பாவக ரீதியான ஜாதக பலன்கள் பார்க்கணுங்க. சும்மா யதார்த்தமாக அதை சொல்கிறேன் இதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு போனோம்னா ஏமாறதான் செய்வோங்க. பார்த்துக்கங்க, தசாசந்தின்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. கூட்டு தசா தசாசந்தி அதெல்லாம் பொய்யுங்க. அதை விட இன்னொரு பொய் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்குமே ராசி அதிபதிகள் நண்பர்கள் இல்லை. அதில் ரெண்டு அதிபதியும் பகையாக இருக்கும் பொழுதுதான் நம்ம பேசணும். இப்போ கடக ராசிக்கு யாருமே பகை கிடையாது, சந்திரனுக்கு யாரும் பகை கிடையாது. எனவே கடகராசி எல்லாரையும் கல்யாணம் பண்ணிக்கலாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். என்ன அட்ஜஸ்ட் பண்ணணும்னா, கற்பனை வளம் கொண்ட ராசி அந்த ராசி. அவங்களுடைய கட்டுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டா வாழ்நாளில் கடகராசியை விடையா ஒருத்தவங்க இன்பம் கொடுக்க போகிறாங்க. எல்லா ராசி பெண்கள் ராசி அத்தனையுமே அப்படி தானே இருக்குங்க. நன்றிங்க. இந்த தசாசந்தியை வச்சுட்டுலாம் நல்ல நல்ல பொண்ணெல்லாம் விட்டுறாதீங்கங்க. நல்ல ஆண் ஜாதகத்தையும் விட்டுறாதீங்க. தாராளமாக திருமணம் செய்யலாங்க, ஒரு தப்பும் கிடையாதுங்க. நன்றிங்க.